தமிழக வெற்றி கழகத்துல பெண்களுக்கு மரியாதை கிடையாது, இந்த கட்சியில இருந்து நாங்க வெளியில போறோம் அப்படின்ட்டு அரியலூர்ல ஒரு பத்து பெண்கள் நேத்து ஒரு சம்பவம் பண்ணாங்க. எப்படா தமிழக வெற்றி கழகத்துல இப்படி ஒரு பிரச்சனை வரும் அப்படின்ட்டு பல மீடியாக்கள் காத்து கிடந்தாங்க. சோ அவங்க எல்லாருக்குமே தீனி போடுற மாதிரி இந்த ஒரு பிரச்சனை கிடைச்சது. சும்மா விட்டுருவாங்களா? நேத்து ஃபுல்லா சோசியல் மீடியால இந்த ஒரு நியூஸ் தான் பரபரப்பா போய்கிட்டு இருந்தது. பட் இந்த சம்பவம் தொடர்பா இப்போ சில உண்மைகள் வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்துல பெண்களுக்கு மரியாதை இல்லை அப்படின்ட்டு அரியலூர்ல கம்பத்துல ஏத்திருந்த கட்சி கொடியை ஒரு பெண் இறக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மொத்த மீடியாக்களையுமே கூப்பிட்டு வச்சு அந்த பெண்கள் இப்படி பண்றாங்க அப்படிங்கிறப்ப ஏற்கனவே பக்காவா பிளான் பண்ணி இது நடந்திருக்கு அப்படிங்கிறது தெல்ல தெளிவா தெரியுது. ஓகே, அந்த பெண்கள் முன்வைக்கிற குற்றச்சாட்டுகள் என்ன அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். அரியலூர் மாவட்டம் பலூர் ஒன்றியத்தோட மகளிர் அணி நிர்வாகிய அந்த பெண் பிரியதர்ஷினி இருந்திருக்காங்க. அவங்க சொந்த செலவுல அந்த பகுதியில தமிழக வெற்றி கழகத்தோட கொடி கம்பம் வச்சதா சொல்லப்படுது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கட்சி நிர்வாகிகளோட சேர்ந்து அந்த கொடி கம்பத்துல கொடி ஏத்திருக்காங்க. ஆனா அந்த பகுதியில இருக்க தமிழக வெற்றி கழகத்தோட ஆண் நிர்வாகிகள் நாங்க தான் கட்சியில எல்லாமே பண்றோம், பெண்கள் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கிறாங்க. சோ பெண்களுக்கு இந்த கட்சியில மரியாதை கிடையாது, அதனாலதான் இந்த கட்சியை விட்டு நாங்க வெளியே போறோம் அப்படின்ட்டு கொடி கம்பத்துல பறந்த கட்சி கொடியை இறக்கி ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. சோ இது சம்பந்தமா அங்க இருக்க மற்ற நிர்வாகிகள் கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த பிரியதர்ஷினி அப்படிங்கிற பெண் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் தமிழக வெற்றி கழகத்துல வந்து சேர்ந்தாங்க. அந்த பெண்ணோட அண்ணன் திமுக இருக்காரு. சோ அவரோட தூண்டுதலின் பேர்ல தான் அந்த பெண் தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து இப்படி ஒரு கலங்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கட்சி கொடி அவங்க ஏத்துனாங்க. ஆனா அடுத்த நாளே கட்சியில தனக்கு மரியாதை இல்லை அப்படின்ட்டு கொடியை இறக்கியிருக்காங்க. அப்படின்னா திட்டம் போட்டு தமிழக வெற்றி கழகத்துக்கு அவதூறு பரப்பணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அவங்க கட்சியில வந்து சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அங்க இருக்க கட்சி நிர்வாகிகள் சொல்றாங்க. எனக்குமே அவங்க பக்காவா பிளான் பண்ணி இப்படி ஒரு வேலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. சோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.